ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அந்த சிட்டியை காட்டுறாங்க. ஒருத்தன் கொட்டாய் விட்டு இருக்கான். எப்பா ரொம்ப சலிப்பாக இருக்குடா அலி, உனக்கு தெரியுமா நம்ம ரெண்டு பேரும் தான் காவக்காரங்க, இங்கே இருக்கவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு வந்துருக்காங்க. தாடி வச்சவன் பேர் ஸ்மித்து, அங்கிட்டு இன்னொருத்தன் எங்கே இருக்கவன் பேர் ஏசனு. அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. டக்குன்னு என்னடா ஆச்சு, என்ன கொடூரண்டா அது, என்னடா ஒரு ரெட் கலரில் ஆற ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு, ஏய் யாரா நீ, இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறாங்க. ஹீரோ தான் நின்றுட்டுருக்காங்க. ஹீரோ அவங்கள பார்த்து சொல்கிறான், எப்பா அப்பா அது நான் தான்ப்பா நான் தான்ப்பா எதுவும் பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அவங்கள பார்த்து, அடே ஒரு நிமிஷத்தில் நாங்கள் மிரண்டு போயிட்டோம்டா, நாங்கள் ஏதோ ஆர்க்கு தான் பின்னாடி வந்துட்டுன்னு ஆர்க்கு நினச்சி நேரம் போட்டு தள்ளிப்போம் தெரியுமா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஹீரோ பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. எப்பா உங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு தெரியும், நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். நான் இந்த ஆர்க்கெலாம் கொஞ்சம் வேட்டையாடி இருக்கேன், இப்போ அதெல்லாம் எங்கே விற்கணும்னு எனக்கு தெரில, எவ்வளோ இருக்குன்னு தெரில, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அடே அங்கே பாடுறா, அதில் எப்படியும் இருபதுக்கு மேலே இருக்கும்டா, அதுவும் செ சிவப்பு கலர் ஆர்க்குடா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது எங்கே கொண்டு போகிறேன்னு தெரில, நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதான் இந்த அந்த பக்கமாக நடந்து போனால் அங்கே ஒரு ஷாப்பு இருக்கும், அங்கே போய் விற்கலாம் அப்படின்னு அந்த காவலாளி சொல்லிட்டு, அங்கே பாடுறான் அவனை எவ்வளவு கொண்டு போகிறான்னு, கண்டிப்பாக அவன் பெரிய ஆளாக தான் இருப்பான் அப்படின்னு ஹீரோ பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அந்த காவலாளி ஒருத்தன் சொல்கிறான், அடே நம்ம என்ன கேட் பீஸ் அவன்கிட்ட வாங்கலாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ ஒரு கடைக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். வெல்கம்னு அதில் போட்டிருக்கு. ஹீரோவும் அந்த கடையை வந்துட்டு உள்ளே வரான். அம்மா நீங்கள் எதுக்கு வந்துறீங்கன்னு அந்த கடைக்காரர் கேட்குறாரு. ஹீரோ சொல்கிறான், நான் சில குட்ஸை இங்கே விற்கிறதுக்கு வந்திருக்கேன், நீங்கள் வாங்கிப்பீங்களா அப்படின்னு ஹீரோ அந்த கடைக்காரரை பார்த்து கேட்குறான். சரி நீங்கள் கொண்டு வந்த குட்ஸை இங்கே எடுத்து வைங்க அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. ஓ ரெட் கலர் ஆர்க்கர் நீங்கள் வேட்டையாடி இருக்கீங்களா, இது ரொம்ப பெருமையானதான், ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க போலையா அப்படின்னு அந்த கடைக்காரர் பேசிகிட்டு இருக்காரு ஹீரோவை பார்த்து. ஹீரோ ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்க ஆரம்பிக்கிறான். கடைக்காரே பார்த்து மிரண்டு போயிடுறாரு. என்னடா அது இவ்வளோ எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு கடைக்காரர் மிரண்டு போயிடுறாரு. அந்த கடைக்காரர் ஹீரோ பார்த்து கேட்குறாரு, ஐயா நீங்கள் இது வரையும் எத்தனையா கொண்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறாரு. எப்பா நான் சும்மா ஒரு ஐம்பது கொண்டிருப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, என்னது ஐம்பதா, ஐம்பதுக்கு எங்கள்கிட்ட காசு இருக்குமான்னு தெரியலையே, சரி நான் பார்க்குறேன், இப்போ நீங்கள் கொண்டு வந்த இது எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது, அதனால் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது கோல்டு காயின்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. ஹீரோ வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கான், என்ன அது நூற்றம்பது கோல்டு காயின்ஸா அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். கடைக்காருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, இதே மாட்டம் நிறையா பொருள் இருந்துச்சுன்னா இங்கேயே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்லி அனுப்புகிறாரு. ஹீரோ அங்கேருந்து அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வெளில வரான். ஹீரோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கான், இது என்னால் நம்பவே முடியல, என்னோடய மாத சம்பளம் இங்கே எனக்கு ஒரு நாள்லேயே கிடச்சிருச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அம்புட்டு தான்டா இனிமே போய்ட்டு வேட்டையாட போகிறேன்டா அப்படின்னு ஹீரோ அங்கேருந்து ஓடிட்டு இருக்கான். யாரா அது இவ்வளோ மின்னல் வேகத்தில் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு அந்த ரெண்டு காவலாளியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்பா என்ன ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கான், கண்டிப்பாக இவன் ரொம்ப பலசாலியாக தான் இருப்பான் போல, மறுதிருப்பி அவன் ரெட் ஓகரை தான் அன் பண்ண போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த காவலாளி ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் நம்மளுக்கு நல்லது தானே ஓர்க்கெலாம் வேட்டையாடினா அப்படின்னு அந்த காவலாளி சொல்லிட்டு இருக்கான். இப்படியே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக என்னோட ரேங்க் அதிகரிக்கும், என்னால் நிறையா சம்பாதிக்கவும் முடியும், இதே மாட்டம் பண்ணுவோம், கண்டிப்பாக நம்மளால் நிறையா காசு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போய்ட்டு ஓர்க்கெலாம் வேட்டையாட ஆரம்பிக்கிறான். ஒரு ஒரு ஓர்க்கும் நம்மளுக்கு காசுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேட்டையாட ஆரம்பிக்கிறான். வேட்டையாடி வேட்டையாடி நிறையா ஓர்க்கை போட்டு தள்ளிட்டான் ஹீரோ.
எப்பா இந்த ஊருக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆர்க்கையும் கொண்டு முடிச்ச அப்புறம் ஹீரோக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், ஆர்க் வர ஹீரோ கொண்டுட்டீங்கன்னு. ஹீரோ சொல்லிட்டு இருப்பான், எப்பா அடா ஒரு வழியாக இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆர்க்கெல்லாம் கொண்டாச்சு. இது வரைக்கும் பத்து மணி நேரம் ஆச்சு நம்ம லாகின் பண்ணி, நிறையா ஆர்க்கை கொண்டுட்டோம். இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேண்டியதில்லை, நிறையா ஆர்க்கை கொண்டு நம்ம சேகரிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த டவுனுக்கு திரும்பி போவோம் அப்படின்ட்டு ஹீரோவோட கல்லில் போய் உட்காரோம். எப்பா பொறுமையாக நம்ம லெவலில் போக ஆரம்பிச்சாச்சு, இதுக்கு மேலே நிறுத்த முடியாது. நம்ம லெவலை நம்ம அதிகரிச்சே ஆகணும், எப்படியாச்சும் ஹண்ட்ரட் லெவல் வந்துடணும். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், நம்ம பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். எப்பா இதுக்கு மேலே நம்ம போய் சண்டை போட முடியாதுப்பா, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான மாஸ்டர்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம அட்டாக் பண்ணோம்னா அதுக்கு நம்மளுக்கு நல்ல ஸ்கில்லு தேவைப்படும். ஆமாம், நம்ம ஸ்டேட்டஸ் பாயிண்டில் இப்போ எவ்வளவு இருக்குது ஸ்டேட்டஸ் பாயிண்ட்டு, நம்ம ஸ்கில் இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு ஹீரோ ஸ்டேட்டஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மென்டல் ஸ்ட்ரென்த்து எழுபது, ஸ்ட்ராங்கு பதினாலு, அதோட ரீஜ ரீஜென்ரேஷன் பதினாறு, இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமோ அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு. லெவல் எப்படியோ பத்தொம்போது வந்துட்டோம். அதோட நம்ம ஹெச்பி ஆயிரத்தி இரநூறு, எம்பி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது, ஓபி பத்தாயிரத்தி எண்பதுக்கு மேலே இருக்குது. எப்பா நான் ஃபஸ்ட்டு பார்த்த லெவலோட இப்போ கொஞ்சம் ஐயா தான் அதிகரிச்சிருக்கு போல் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். டிபி ஸ்டோர்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறான் ஹீரோ. இதில் நம்ம பார்த்து தான் செலவழிக்கணும், நம்மளோட பாயிண்ட்டை கொஞ்சமாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பத்து பாயிண்ட்டை கொடுத்து ஸ்பின் பண்ணுறான். ஒரு பாக்ஸ் மட்டும் வருது. அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா சின்ன ஒரு ட்ராகர் மட்டும் நார்மல் ஐட்டம்னு வருது. அதுக்கு ஹீரோ ஒரு நூறு பாயிண்ட்டை கொடுத்து ஸ்பின் பண்ணும் அப்படின்னு ஸ்பின் பண்ணுறான். ஒரு ரிங்கு மட்டும் ஒன்று வருது ஹீரோவுக்கு. ஓ கொஞ்சம் பாயிண்ட்டை கூட கொடுத்து சுற்றுனோம்னா கொஞ்சம் ரேர் ஐட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ. ஸ்ட்ரென்த்து ஐம்பது அதிகரிக்கும், ஸ்டாமினா ஃபிஃப்டி பூஸ்ட் பண்ணிவிடுமா, நல்ல ஐட்டமாக தான் இருக்குது அப்படின்னு ஹீரோ எடுத்து கையில் மாட்டிக்கிறான். நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா என்ன நம்மளுக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு மறுதிருப்பி ஹீரோ ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸ்பின் பண்ணுறான். ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் நான் மறுதிருப்பி ஸ்பின் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஹீரோவுக்கு ஒரு ஐட்டம் கிடைக்கிது. என்னடா இது இவ்வளோ மொக்கையான ஒரு ஐட்டத்தை கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு கொம்பு மட்டும் இருக்குது, அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. ஒரு லெஜெண்டரி கிரேடில் ஏதாச்சும் ஒன்று கிடச்சா நல்லா இருந்திருக்கும், இது என்னடா கொம்பு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். இதை வச்சு என்ன பண்ணலாம், சரி ஸ்டோரில் போட்டு வைப்போம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பான். வேறு என்ன ஒன்று கிடச்சிருக்கும், என்னென்னு பார்த்தா ஒரு பேசல்ட் மட்டும் இருக்கும், அது கிடச்சிருக்கும். என்னடா அது ஹீரோ கேட்டு ஒன்று கிடச்சிருச்சா, ஐயையோ சாக்லேட் தான்டா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருப்பான். ஹீரோவோட ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா, அதுக்கப்புறம் மேஜிக்கல் பவரு எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பூஸ்ட் பண்ணி ஒரு அளவுக்கு அந்த ப புதுசாக கிடச்ச அந்த ஐட்டத்துக்கு இருக்கும். ஹீரோ பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிடும். அடே என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் போட்டு சுற்றுறேன்டா, எனக்கு ஒரு நல்ல ஐட்டமாக கொடுத்துருங்கடா, அதுவும் ஒரு லெஜெண்டரி கிரேடில் இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்டா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, உங்களுக்கு லெஜெண்டரி கிரேடில் ஒரு ஐட்டம் கிடச்சிருக்கு அப்படின்னு ஹீரோக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. இல்லை நல்லதாக கொடுங்கடா நல்லதாக கொடுங்கடா அப்படின்னு ஹீரோ வேண்டிக்கிட்டு இருக்கான். இந்த ஐட்டம்னாலும் நல்ல ஐட்டமாக இருக்குமா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்தா அது ஒரு எக்கு மட்டும் இருக்குது. அந்த எக்கு லெஜெண்டரி கிரேட்னு போட்டிருக்கு, எந்த ஒரு பேருமே கொடுக்காம இருக்குது. ஹீரோ பார்த்து மிரண்டு போயிடுறான், என்னடா இது எந்த ஒரு பேருமே கொடுக்காம இருக்குது, எதுவும் கர்ஸாக இருக்குமா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு ஆர்க்கு ஒன்று பின்னாடி வந்து ஹியூமனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்குமா, இங்கேருந்து ஓடி போய் டக்குன்னு வயிற்றுல ஒரே குத்து, அந்த ஆர்க்கு செத்து போயிடும். எப்பா ஒரு வழியாக ஒரு ஆர்க்கை போட்டு தள்ளியாச்சுரா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு மறு திருப்பி அந்த டிபி ஸ்டோருக்கே வருவான். ஏய் என்கிட்ட இருக்கிற பாயிண்ட்லாம் வச்சு சுற்றுறேன்டா, ஏதாச்சும் நல்ல எபிலிட்டியாக கொடுங்கடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சுற்றுறான். பார்த்தா நீங்கள் யார்கிட்டையும் மாட்டாமல் தப்பிச்சு ஒரு ஒரு ஸ்கில் கிடச்சிருக்கு அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. நீங்கள் யாராச்சும் அட்டாக் பண்ணிட்டு தப்பிச்சு வரது இந்த ஸ்கில் கரெக்டாக இருக்கும், நீங்கள் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் உங்களோட ரன்னிங் ஸ்பீடு அப்படின்னு அந்த நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்கு. ஹீரோ சொல்கிறான், அடே இதெல்லாம் யாரா அவங்கள்ட்ட கேட்டா, எனக்கு ஒரு நல்ல ஒரு அட்டாக் ஸ்கில்லாக கொடுங்கடா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு ஸ்கில் ஒன்று கிடைக்கிது. பிகினர் ரேங்கு மேஜிக் புல்லட்னு ஒரு ஸ்கில்லு கிடைக்கிது ஹீரோவுக்கு. அதை பயன்படுத்தி எனிமியை அட்டாக் பண்ண முடியும்னு போட்டிருக்கு. எப்பாடா இப்போ தாண்டா ஒரு அட்டாக் ஸ்கில் கொடுத்துருங்க அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கில் ஒன்று கிடைக்கிது, பெசக்கர் சாங்குன்னு ஒன்று கொடு. அந்த ஸ்கில்லை பயன்படுத்தினா பக்கத்தில் அவன் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் பத்து பேருக்குனாலும் பூஸ்ட் பண்ணிவிட முடியும் அந்த ஸ்கில்லை பயன்படுத்தி. அதான் அந்த ஸ்கில்லோட பவர். அடுத்து வேறு இன்னொரு ஸ்கில் ஒன்று கிடச்சிருக்கு. அடுத்து ஒரு ஹீரோ ஐட்டம் தான்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே பிகினர் ஸ்கில் இன்னொன்று கிடைக்கிது. இந்த ஸ்கில்லை பயன்படுத்தி பேரலைஸ் பண்ணலான்னு வருது. அதோட இந்த ஸ்கில்லு ஹண்ட்ரட் எம்பியை பிடிச்சிக்கும், நூறு பத்து நிமிஷம் தான் நிற்கும் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அடச்சை என்னடா இவ்வளோ மொக்கையான ஸ்கில்லாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அடே உங்களுக்கு ஒரு ஸ்கில்லை கொடுக்கறதுக்கு இவ்வளோ நேரமாடா, ஃபைனலி ஒரு லெஜண்ட் ஸ்கில் கிடச்சிட்றா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ரீப்பர் செயினுங்கிற ஒரு ஸ்கில்லு கிடச்சிருக்கு ஹீரோவுக்கு. எப்பாடா இதுதான்டா பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஸ்கில்லாக தெரியுது, ரீப்பர் ஸ்கில்லா, இதை பயன்படுத்தி எனிமியை என்னால் ஈஸியாக லாக் பண்ண முடியுமே அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக ஒரு லெஜண்ட் ஸ்கில் கிடச்சிட்றா, இதை வச்சு கண்டிப்பாக நம்மளால் லெவலப் பண்ண முடியும்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அங்கிட்டு யாரோ ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன் தெரியுது. யாருன்னு பார்த்தா அங்கிட்டு மானிட்டரில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கோடு சுட்டு போட்டு இப்போ நிற்கிற ஒருத்தன் ஹீரோ பார்த்து கடுப்பாயிட்டு இருக்கான். அட்டச்சை இவனாடா இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்து கடுப்பாயிட்டு இருக்கான் அவன். ஹீரோ மேலே சரியான கடுப்பில் இருப்பான் அவன். இதோட இந்த எபிசோட் முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடு பங்கமாக இருக்கும், வெயிட் பண்ணி அடுத்த எபிசோடு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஆர்கே அனிமல் லவர் தமிழ் சே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.